ராஜேந்திரபுரம் நைனா முகமது கலை அறிவியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு கல்லூரி தாளாளர் நை முகமது பாருக் தலைமை வகித்தார். முதல்வர் ராபர்ட் அலெக்சாண்டர் முன்னிலை வகித்தார். முன்னதாக கல்லூரி வளாகத்தில் மாணவிகள் கலாச்சார உடைகள் அணிந்து ஒன்று கூடி பொங்கல் வைத்து அதனை சூரிய பகவானுக்கு படைத்து மகிழ்ந்தனர். பின்னர் மாணவிகள் தாங்கள் வைத்த பொங்கல் மற்றும் கரும்புகளை வைத்து சுற்றி வந்து கோலாட்டம் ஆடினர். பின்னர் மாணவிகளுக்கு பசுமை இந்தியா என்ற தலைப்பில் கோலப் போட்டிகள் நடைபெற்றன. விழாவில் அனைத்து துறை தலைவர்களும் பேராசிரியர்களும் இருபால் மாணவ மாணவியர்களும் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கல்லூரி மேலாளர் மாரிச்சாமி செய்திருந்தார். அறந்தாங்கி அருகே ராஜேந்திரபுரம் நைனா முகமது கலை அறிவியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு கல்லூரி தாளாளர் நை முகமது பாருக் தலைமை வகித்தார். முதல்வர் ராபர்ட் அலெக்சாண்டர் முன்னிலை வகித்தார். முன்னதாக கல்லூரி வளாகத்தில் மாணவிகள் கலாச்சார உடைகள் அணிந்து ஒன்று கூடி பொங்கல் வைத்து அதனை சூரிய பகவானுக்கு படைத்து நன்றி தெரிவித்து பொங்கலோ பொங்கல் என்று கூறி மகிழ்ந்தனர். பின்னர் மாணவிகள் தாங்கள் வைத்த பொங்கல் மற்றும் கரும்புகளை சுற்றி வந்து கோலாட்டம் ஆடினர். பின்னர் மாணவிகளுக்கு பசுமை இந்தியா என்ற தலைப்புகளில் கோலப் போட்டிகள் நடைபெற்றன. விழாவில் அனைத்து துறை தலைவர்களும் அனைத்து துறை இருபால் பேராசிரியர்களும் மாணவிகளும் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கல்லூரி மேலாளர் மாரிச்சாமி செய்திருந்தார்.
Gotta catch 'em all.